இரண்டே வாரத்தில் கட்சியை மாற்றிய விஜய், இவரா மக்களை காப்பாற்றுவார்? அட்வைஸ் கொடுக்கும் விமர்சகர்கள். தந்தை மூலம் சினிமாவுக்கு வந்தவர் நடிகர் விஜய். ஆரம்பத்தில் வாய்ப்பு கிடைக்காமல் இருந்த விஜய் தனது தந்தை இயக்குனர் என்பதால் அவரே சில படங்களை இயக்கி வெற்றி பெற வைத்து சினிமாவில் வளர்த்துவிட்டவர் எஸ்.ஏ. சந்திரசேகர். விஜய் படம் ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளித்திரைக்கு வரும் பொழுது அரசியல் காரணத்தால் தடை ஏற்பட்டு சிக்கல் கொடுத்து வந்தன. இதனால் அரசியலில் ஆர்வம் கொண்ட விஜய் கடந்த சில மாதங்களாக விஜய் அரசியலில் வரப்போகிறார் என்ற பேச்சு தொடங்கியது. அதன்படி விஜயும் கடந்த 2ஆம் தேதி தனது கட்சியின் அதிகாரப்பூர்வ பெயரை அறிவித்தார். இப்போது அந்த கட்சியின் பெயரை மாற்றுவதாக சில தகவல்கள் வெளியாகி உள்ளது. முன்னதாக டெல்லியில் இந்திய தேர்தல் ஆணையத்தில் விஜயின் கட்சியின் பெயரை விஜய் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பதிவு செய்திருந்தார். விஜயும் தனது அரசியல் கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் என அறிவித்திருந்தார். விஜய் வெளியிட்ட அறிக்கையில் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது, எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை. வரும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு வென்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு. இவ்வாறு விஜய் ஒரு நீளமான அறிக்கையை வெளியிட்டார். அப்போதே பலரும் வாழ்த்து தெரிவித்த போது பாஜகவில் இருந்து விலகிய எஸ்.வி. சேகர் முதல் விமர்சனத்தை விஜய் மீது வைத்தார். அதாவது வெற்றி கழகமா வெற்றி கழகமா என கேட்டு வந்தார். அவரை தொடர்ந்து விஜயின் கட்சி பெயரை ஆங்கிலத்தில் கூறும்போது TVK என்பது ஏற்கனவே உள்ள கட்சியை விஜய் யோசிக்காமல் வைத்து விட்டாரா என ட்ரோல் செய்து வந்தனர். ஒரு பக்கம் ஆங்கில பெயர் சர்ச்சையாக, மறுபக்கம் கட்சியின் பெயரில் வெற்றி கழகத்தின் இடையே இக்கு என்பதை சேர்க்க வேண்டும் என தமிழ் அறிஞர்கள் கூறி வந்தனர். இயக்குனர் அமீர் விஜய் கட்சி பெயரில் எழுத்து பிழை இருந்தால் கூட பரவாயில்லை, அவரது கட்சியின் பெயரில் இலக்கண பிழை இருக்கிறது. தமிழகமா தமிழ்நாடா, தமிழ்நாடு என்று உச்சரிப்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று அமீர் தெரிவித்திருந்தார். அவரை தொடர்ந்து சினிமாவில் உள்ள பிரபலங்கள் மற்றும் தமிழ் வல்லுநர்கள் விமர்சனம் வைத்து வந்த நிலையில் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் பெயரில் உள்ள எழுத்து பிழையை திருத்த முடிவெடுத்து உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. எழுத்துப்பிழை உள்ளதை விஜயும் ஏற்றுக்கொண்டதாக தகவல் வெளியாகின்றன. இதை கட்சி தொடங்குவதற்கு முன்னதாக விஜய்க்கு தெரியாத அவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பவர்கள் சரியானவர்கள் யாரும் இல்லையா என கேள்வி எழுப்பி ஒரே மாதத்திற்குள் விஜய் கட்சி பெயரை மாற்றுவதும் கட்சி தொடங்கியதும் 2 ஆண்டு விடுமுறை விடுவதும் விஜய்க்கு தான் பெருமை சேரும் விமர்சனம் வைத்து வருகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். ஒரே வேளையாக கட்சி பெயரை மாற்றி விடுங்கள், அடுத்ததாக ஆங்கிலத்தில் உள்ள பெயருக்கு திமுக தரப்பிலிருந்து தமிழ்நாடு முன்னுரிமை கழக கட்சித் தலைவர் வேல்முருகன் பிரச்சனை செய்து விடப்போகிறார் என அட்வைஸும் கொடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.